மிஸ்டர் பிரபு, உங்க மனைவி காணாம போய் எவ்வளவு நாள் ஆகுது? கம்ப்ளைண்ட் கொடுத்ததை தவிர நீங்க தேட முயற்சி செய்யலையா?
என்ன தேட வேண்டாம்னு அவளே லெட்டர் எழுதி வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அவளை தேடி என்ன சார் பண்றது?
அப்போ உங்க மனைவி தேட வேண்டாம்னு எழுதின லெட்டரை போலீஸ் கிட்ட ஏன் கொடுத்தீங்க?
It is just for an information. நான் முறைப்படி என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சேன். என் பிரியா இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
கல்யாணம் ஆனதுல இருந்து உங்க மனைவி கிட்ட நீங்க பழகின முறையில அவங்க மேல எதுவும் சந்தேகம் வரலையா?
சந்தேகப்படும்படி அவ நடந்துக்கல சார். திட்டம் போட்டு என்னை ஏமாத்தி இருக்கா. அவ விரும்புறவன் யாருன்னு தெரிஞ்சிருந்தா நானே அவனோட சேர்த்து வச்சிருப்பேன். அவ கொலை செய்யப்பட்டாங்கிறத இப்ப கூட என்னால நம்ப முடியல சார். என் பிரியா இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல சார். இதுதான் சார் பிரியாவோட ட்ரெஸ்ஸிங் ரூம். அவ இந்த வீட்டை விட்டு போனதுல இருந்து நான் இந்த ரூமுக்கே வர்றதில்லை. அவன் மேல இருக்கிற வெறுப்புல இல்ல, அவளோட பழகின அந்த நாட்களை என்னால மறக்க முடியல. சாரி சார், உங்களை நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். காஃபி கொண்டு வரேன்.
முரளி எழுதின லெட்டர் உங்க மனைவிக்கு.
லெட்டர் சார், அவங்களுக்குள்ள லெட்டர் கரஸ்பாண்டன்ட் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல
ரிலாக்ஸ் பிரபு. இந்த லெட்டர்ல எழுதிருக்கப்படி ஆகஸ்ட் 8ஆம் தேதி உங்க மனைவி அவங்க கூட போயிருக்காங்க. முரளியை கண்டுபிடிச்சா எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிடும். மற்றபடி என்ன விவரம் ஒண்ணா I contact you. See mister Prabhu.
Sir.
இவ்வளவு பெரிய வீட்டுல வேலைக்காரங்களே இல்லாம எப்படி தனியா?
சார், எங்க சந்தோஷத்துக்கு இடைஞ்சலா யாரும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க வேலைக்காரங்களே வச்சுக்கல.
இல்ல, see you, see you can.
Thank you sir.
சார், தங்கப்ப லிஸ்ட்டை வச்சு என்கொயரி பண்ணதுல கொலை செய்யப்பட்ட பெண் பிரியாங்கிறது தெரிஞ்சது. அவ வீட்டை சோதனை போட்டதுல அவ காதலன் எழுதின ஒரு லெட்டர் கிடைச்சது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி வீட்டை விட்டு போயிருக்காங்க. பிரபு வந்தப்போ வீடு பூட்டி இருந்திருக்கு. அக்கம் பக்கத்துல விசாரிச்சிருக்காரு. பிரியா யார் கூட வெளியில போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால தங்கிட்ட இருந்த வேற சாவினால திறந்து வீட்டுக்குள்ள போயிருக்காரு. அவர் மனைவி தன் காதலனோட வீட்டு விட்டு வெளில போற விஷயத்த கடிதத்துல எழுதினதை பார்த்து சட்டப்படி அந்த கடிதத்தை போலீஸ்ல கொடுத்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்காரு.
ஆகஸ்ட் 8ஆம் தேதி வீட்டை விட்டு போன பிரியா எப்படி போனா, யாரோட போனாங்கிறத விசாரிச்சு பாருங்க.
Okay sir. Good morning sir.
Good morning.
கொலை செய்யப்பட்ட பிரியா வீட்டு அக்கம் பக்கத்தை விசாரிச்சதுல ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையாவே இருந்திருக்காங்க. பிரபு தன் மனைவி பிரியா மேல ரொம்ப அன்பா இருந்தாருங்கிறத குறிப்பா சொல்றாங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு பிரியா தாடிக்காரன் ஒருத்தனோட போனதை பக்கத்து வீட்டுல பாத்திருக்காங்க.
Is it car நம்பரை பத்தி ஏதாவது?
அவங்க கவனிக்கலன்னு சொல்றாங்க.
அந்த காதலன் எழுதின கடிதம் கிடைச்சதே, அதை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
அந்த லெட்டர்ல இருக்க போஸ்ட் ஆபீஸ் முத்திரையை பார்த்தா கர்நாடகாவுல தும்கூர்ல இருந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த ஊர்ல முரளிங்கிற பேர்ல இது சம்பந்தப்பட்டவங்க யாருமே இல்ல.
மிஸ்டர் nasser, இந்த கேஸ நம்ம ஏன் வேற ஒரு கோணத்துல சிந்திச்சு பார்க்க கூடாது? பிரபு மேல நாம ஏன் சந்தேகப்படக்கூடாது?
வீட்டை விட்டு போன பிரியா தன் கைப்பட எழுதின லெட்டர் இருக்கு. அவ தாடிக்காரனோட போனதை பார்த்த சாட்சியங்கள் இருக்கு. இதுல பிரபு மேல சந்தேகப்பட வாய்ப்பே இல்லை சார்.
சம்பவம் நடந்ததை வச்சு பார்க்கும்போது சம்பந்தப்பட்டவங்க மேல சந்தேகம் இல்லைன்னு தீர விசாரிக்காம நாமளே ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. எதுக்கும் பிரபுவோட ஆபீஸ் போய் விசாரிச்சு பாருங்க, ஏதாவது தகவல் கிடைக்கும்.
Okay sir. உங்க முதலாளி மிஸ்டர் பிரபுவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லவர் சார். அவர் மாதிரி ஒரு முதலாளி கிட்ட ஒர்க் பண்றதுக்கு நாங்கள் எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம் சார்.
அவருக்கும் அவர் மனைவி பிரியாவுக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி?
அவர் வைஃப் மேல உயிரையே வச்சிருந்தாரு சார். ஆபீஸுக்கு வந்தது முதல் வேலையா வீட்டுக்கு போன் பண்ணி பேசிட்டு தான் சார் மறு வேலையே பாப்பாரு. இந்த காலத்துல வீட்டை விட்டு வெளியே வந்தா பொண்டாட்டிய மறந்துட்டு தான் சார் மறு வேலையே பாக்குறாங்க. ஆனா அவர் வைஃப் பிரியா அவருக்கு செய்த துரோகத்தை நினைச்சாதான்.
ஆமா, அவர் ஒய்ஃப் இறந்தா அந்த சொத்தெல்லாம் அவருக்கு தானே சேரும்.
ஆமா சார், சொத்தை விட மனைவி பிரியா மேலதான் உயிரையே வச்சிருந்தார்.
அதை எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
ஆபீஸ் செக்கில எல்லாம் பிரியாமா தான் கையெழுத்து போடுவாங்க. அப்படி பல தடவை போடும்போது இனிமே எல்லா பொறுப்புகளையும் நீங்களே எடுத்துக்குங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. ஆனா எங்க முதலாளி தான் முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
Okay, thank you.
You welcome sir.
தேவைப்பட்டா வந்து பாக்குறேன்.
சார், ஆபீஸ் மேனேஜரை விசாரிச்சேன். பிரபு மேல சந்தேகப்பட வாய்ப்பே இல்லை. அப்படியே சந்தேகப்பட்டாலும் இந்த கொலை சம்பந்தமா இந்த தடயமும் கிடைக்கல, சாட்சியமும் இல்ல. சட்டத்திலிருந்து தப்பிக்க திட்டம் போட்டு தான் அந்த கொலையே நடந்திருக்கு. தடயமும் இல்லாம சாட்சியம் இல்லாம குற்றவாளின்னு தெரிஞ்சும் நம்ம டிபார்ட்மெண்ட்ல பல பேரை கைது செய்ய முடியாத சூழ்நிலை.
ஓகே மிஸ்டர் Nasser, இப்போதைக்கு இந்த கேஸை பெண்டிங்ல வைங்க.
என்ன ஆஷா அப்படி பாக்குற? நான் சொன்னபடியே 60 நாள்ல வார்த்தை தவறாம வந்துட்டேன் பாத்தியா?
வார்த்தை தவறுனா திருத்திக்கலாம், வாழ்க்கை தவறுனா ஒரு பொண்ணு எதை வேணாலும் தாங்கிக்குவா. ஆனா தன் காதலை இன்னொருத்தி கணவன் ஆகிறதையோ, தன் கணவன் வேற ஒருத்தி காதல் ஆகிறதையோ எந்த பொண்ணு தாங்கிக்கவே மாட்டா.
ஆஷா, நீ போடுற புதிரே புரிய மாட்டேங்குதே.
புதிரா வந்திருக்கிற உங்களுக்கே அது புரியலன்னா எப்படி? நீங்க ஏன் 60 நாள் டைம் சொன்னீங்கன்னு இப்பதான் எனக்கு புரியுது. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்னு சொல்லுவாங்க. ஆசை ஒரு இடத்துலயும் மோகம் ஒரு இடத்துலயும் வச்சிருந்திருக்கீங்க.
ஆஷா,
இன்னொரு தடவை என் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. காதல் தோல்வியை தாங்கிக்கிட்டு உங்களோட பழகின நாட்களை நினைச்சுக்கிட்டு காலப்புற இப்படி இருந்துடுறேன். எனக்கு வாழ்க்கை தரணும்னு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. எனக்கு எப்படி தெரியும்னு நினைக்கிறீங்களா? உங்க ஃபேமிலி டாக்டர் ரேவதி ஆனந்தா எனக்கு இப்ப சீஃப் டாக்டர். எதேச்சியா உங்க போட்டோவை பார்த்தா அவங்க கிட்ட நான் உங்களுக்கு மனைவியாக போறத சொன்னேன். ஆனா நீங்க ஏற்கனவே ஒருத்திக்கு கணவன் ஆயிட்டீங்கிற உண்மைய அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க. என்னத்தான் ஏமாத்திட்டீங்க? உங்க மனைவி ஏமாத்திடாதீங்க.
உண்மைதான் ஆஷா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எங்க மாமா சீரியஸா இருக்கிறதா தந்தி வந்த விஷயம் உனக்கு தெரியும். அவரை பார்க்க போன எனக்கு அவன் மகரூபத்தை அதிர்ஷ்டம் வந்தது. ஏராளமான சொத்துக்கு வாரிசானவள நான் வேண்டான்னு மறுத்தோம். எங்க மாமாவோட கடைசி ஆசை நிறைவேறதுக்காக என்ன தாலி கட்ட வச்சுட்டாங்க. ஒன்னு நினைச்சிட்டு நான் அவளோட வாழ்ந்த வாழ்க்கை ஒரு நாடகம். உன் மேல நான் கொண்ட காதல் தெய்வீகமானது. அன்னைக்கே நீதான் என் மனைவின்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா வாழ்க்கைக்கு தேவை பணம், பணம் ஆஷா. அதுக்காக தான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன்.
உங்களையும் நம்பிக்கிட்டு இருக்கிற உங்க மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில இன்னொரு பொண்ணு குறுக்கிடாம இருந்தா எந்த ஆம்பளையும் ஒருத்தியோட மட்டும்தான் வாழ்க்கை நடத்துவான்.
நீ சொன்ன மாதிரி உன் ஒருத்தியோட மட்டும் வாழத்தான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
இன்னொரு பொண்ணோட கண்ணீர்ல நான் உங்களுக்கு மனைவியா வாழ விரும்பல. அதுக்கு இந்த சட்டமும் சமுதாயமும் இடம் தராது.
கரெக்ட். அதனால்தான் நான் அவளை
அவளை
கொன்னுட்டேன்.
ஆமா, மனைவி மேல உள்ள காதல்னால தாஜ்மஹால் ஒரு சமாதியை கட்டினா ஷாஜகான். ஆனா நான் உனக்காக என் மனைவியே சமாதி கட்டிட்டேன். சட்டத்தின் கண்களுக்கு அவ ஓடி போனவ, தன் காதல்னால கொலை செய்யப்பட்டவ.
பிரபு, இவ்வளவு கொடுமைக்காரரா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஐயோ,
சில தேவைகள் நமக்கு தேவைப்படும் போது தப்பு பண்றது தப்பே இல்லை. உன் ஒருத்திக்கு மட்டும் கணவனா வாழவும் வசதியா வாழ பணம் தேவைங்கிறதுக்காக தான் நான் இந்த கொலைய திட்டம் போட்டு செஞ்சேன்.
நீங்க செஞ்ச தப்புக்கு என்ன காரணம் காட்டாதீங்க. தெய்வ சாட்சியா உங்களே நம்பி வந்த உங்க மனைவிய பணத்துக்காக கொன்ன நீங்க நாளைக்கு வேற ஒரு காரணத்துக்காக என்னையும் கொல்லுவீங்க. உங்க மாதிரி கொலை வெறி பிடிச்ச மிருகம் இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது.
ஆஷா,
நீதி தேவதை சிலையை எனக்கு பரிசா கொடுக்கும் போது புது அர்த்தத்தை சொன்னீங்க. அதுக்கு உண்மையான அர்த்தத்தை இப்ப நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நடந்த உண்மையெல்லாம் போலீஸ்ல சொல்லிடுறேன்.
ஆஷா, தப்பு பண்ண ஆம்பளைங்களுக்கெல்லாம் உன்ன மாதிரி பொம்பளைங்க தண்டனை வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சா இந்த உலகத்துல ஆம்பளைங்களே இருக்க மாட்டாங்க.
நீ ஒரு கொலைகார, நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
ஆஷா பிளீஸ், நான் சொல்றது கேளு. நான் தண்டனை அனுபவிக்க வரல, உன்னோட வாழ வந்திருக்கேன்.
உன்ன மாதிரி மிருகத்தோட வாழ்க்கை நடத்த நான் தயாரா இல்ல.
ஆஷா, என்ன மிருகமாக்காத.
இப்ப மட்டும் நீ மனுஷனாவா இருக்க? ஆயிரம் குற்றவாளிங்க தப்பிக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. சட்டத்தோட கண்களை மறைச்சு தவறு செஞ்சாலும் தர்மத்தோட தீர்ப்புல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. தவறு செய்யறவங்க தவறு செஞ்சா அவங்கள மன்னிக்கலாம், ஆனா தப்பிக்க திட்டம் போட்டு தவறு செய்யறவங்களை எல்லாம் நிச்சயமா தண்டிக்கணும். நான் கொடுத்த இந்த தீர்ப்பு சரியா இல்ல தவறா? சரியா இருந்தா எனக்காக நீதிமன்றம் வந்து வாதாடுங்க. உங்களுக்காக காத்திருக்கிறேன்.